அவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மிகுந்த மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலேயும் ஆண்டவர் தந்தருளுகிற அவருடைய அருமையான திருவார்த்தை யோவானுக்கு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 35வது வசனம். இயேசு கண்ணீர் விட்டார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, உங்கள் வியாகுலத்தை பார்த்து நீங்கள் மாத்திரம் அழுது கொண்டிருக்கவில்லை. பரலோகத்தில் இருக்கிற தேவாதி தேவனுடைய மடியில் இருக்கிற இயேசுவானவரும் உங்களுக்காய் கண்ணீர் விடுகிறார். உங்கள் கஷ்டங்கள், நஷ்டங்கள், பாரங்கள் எல்லாவற்றையும் அவர் மேல் சுமந்து கொண்டு, அவர் மேல் போட்டுக்கொண்டு, ஐயோ என் மகன் படுகிற வேதனை தாங்க முடியவில்லை என்று பிதாவினிடத்தில் பரிந்து பேசும் விதமாக இயேசு உங்களுக்காய் கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறார். எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று கவலைப்பட வேண்டாம். அவர் உங்களுக்காய் கண்ணீர் விட்டு பிதாவினிடத்தில் வேண்டிக் கொண்டிருக்கிறார். விடுதலை கிடைக்கும். ஆமென்.